வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். இன்றைக்கி நம்ம சேனலை எதை பற்றி பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, சோலோ சிகாவா இருக்கார்ல, அவர் மீண்டும் பார்த்தீங்கன்னா Roman Reigns கூட இணைய போகிறாரு. பிளட் லைன் வந்து மீண்டும் பழைய மாதிரி ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு செய்தி கிடச்சிருக்குது. சரி வாங்க அதை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்க நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போகிற ரஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. ஆக்சுவலி நேற்று நான் ஸ்மாக் டவுனோட ரிவ்யூ போட்டேன், கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பேசினேன். எல்லாருமே என்ன சொன்னீங்கன்னா ஃபாஸ்ட்டாக பேசினா நார்மலாக பேசுங்கன்னு, நார்மலாக பேசுனா ஃபாஸ்ட்டாக பேசுங்கன்னு சொல்கிறீங்க. ஆமாம், நான் ஃபஸ்ட்டு எப்படி பேசுகிறேன் அதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ நம்ம நியூஸுக்கு வரலாம். நேற்றைக்கு நடந்த ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் ஜாக்கா ஃபாட்டு வந்து தன்னுடைய ஆளுமையை நிரூபிச்சிட்டாரு. அதே மாதிரி Roman Reigns கிட்ட தோத்ததுனால இதுக்கப்புறமா ட்ரைபல் சீஃபாக சோலோ சிகாவா இருக்க போகிறது கிடையாது. நிறைய பேர் நேற்றுக்கு என் கமெண்ட் பாக்ஸில் போட்டேன், ஜாக்கா ஃபாட்டுவை விட நிறைய பேர் வந்து சோலோ சிகாவை மிஸ் பண்ணுறீங்க. சோலோ சிகாவுடைய ரியாக்ஷனை பற்றி நிறைய பேர் வந்து ஃபீல் பண்ணீங்க. பரவாயில்லப்பா, சோலோ சிகாவுக்கும் நிறைய ரசிகர்கள் இருக்கிறாங்க. ஒரு பெஸ்ட் ஹீலாக தான் கடமையை சோலோ சிகாவை பண்ணிட்டாரு. உண்மையிலேயே சொல்கிறேன், Roman Reigns ஸ்டோரி லைன் போகும்போது சோலோ சிகாவை மாதிரி யாரும் அந்த பர்ஃபார்மன்ஸை பண்ண முடியாது. சோலோ சிகாவா தன்னை நிரூபிச்சிட்டாரு. அண்ட் WWE பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் முழுக்க 2024 முழுக்க ரோமன் இல்லாட்டாலும் சோலோ சிகாவை வச்சே பயங்கரமாக கொண்டு போயிட்டாங்க. இப்போ சோலோ சிகாவுக்கு கண்டிப்பாக ஒரு சின்ன பிரேக் தேவை. அவர் ஃபேமிலி கூட என்ஜாய்மெண்ட் பண்ணதுக்காக இன்னும் ஒரு சில நாட்களுக்கு வரமாட்டார், வாரங்களுக்கே வரமாட்டார். நம்ம ரெஸ்லிங் ஷோவில் பார்க்க மாட்டோம். அந்த காலகட்டத்தில் ஜாக்கப் ஃபாட்டு தன்னுடைய ஆளுமை நிரூபித்து WWE control பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுவார். அண்ட் காய்ஸ், நமக்கு என்ன செய்தி கிடச்சிருக்குன்னா, எப்படி Roman Reigns WWE விட்டு போகிற நேரத்தில் சோலோ சிகாவா அதை தனக்கு தாங்கமாகவே ஏற்றுக்கிட்டு நான் தான் ட்ரைபல் சீஃப், நீங்கள் தான் என் கீழே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு செயல்பட்டாரோ அதே மாதிரி இவரும் செயல்படுவாரே அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு பெரிய செய்தி கிடச்சிருக்குது. ஜாக்கா ஃபாட்டு அப்படி பண்ணதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்படி சோலோ சிகாவா தனக்கான புதிய பிளட் லைன் மெம்பர்களை உருவாக்கினாரோ அதே மாதிரி இவரும் உருவாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஹிக்கிலியோ நிறைய பேர் இருக்கிறாங்க அவர் கூட சேர்றதுக்காக, கரெக்டு தானே? சரி, இப்போ என்ன தெரியுமா நியூஸ் கிடச்சிருக்குது, சோலோ சிகாவா திருப்பி வரும்போது ஜாக்கா ஃபாட்டு மற்றும் இப்போதைய பிளட் லைன் எல்லாருமே சேர்ந்து சோலோ சிகாவை அட்டாக் பண்ணுவாங்க. சோலோ சிகாவா நல்லவனாக மாற போகிறாரு. அதாவது இப்போ ஸ்டோரி லைன் படி ஒரு ஹீல் கேரக்டர் வந்து ஒரு ஃபேஸ்டன் கேரக்டராக மாற போகிறாரு அப்படிங்கிற மாதிரி செய்தி கிடச்சிருக்குது. சோலோ சிகாவா ஃபேஸா அப்படின்னு கேட்டிங்கன்னா இதை விட அதிரடியான இன்னொரு நியூஸும் கிடச்சிருக்குது. அதாவது சோலோ சிகாவை அட்டாக் பண்ணும்போது சோலோ சிகாவுக்கு ஆதரவாட்டு OG blood line வரும். ஏன்னா நீங்கள் கேட்கலாம், சோலோ சிகாவா என்னன்னா பண்ணியிருக்கிறான், சாமி ஜெயின் அட்டாக் பண்ணிருக்காரு, ரோமன் அட்டாக் பண்ணிருக்கான், ஜிம்மி அட்டாக் பண்ணிருக்கான், ஜே அட்டாக் பண்ணிருக்கிறான், அவர் கூடலாம் சேருவாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படியே நிறுத்துங்க, நான் இன்னொரு கதையை சொல்கிறேன். Roman Reigns தான் கூட இருந்த ஒருத்தரையுமே மதிக்கலை. சாமி சேன், ஜிம்மி யூசோ, ஜே ஊசோஸ் எல்லாருமே தனக்கு கீழே தான் பார்த்தாரு. ஈவன் எவ்வளோ பெரிய பஞ்சாயத்துலாம் வந்ததுன்னு உங்களுக்கு தெரியும். ரோமனுக்கும் ஜே ஊசோக்கும் சம்மர் ஸ்லாமில் மெயின் ஈவெண்ட் மேட்சாகவே நடந்திருக்குது. இப்படிப்பட்ட சுச்சுவேஷனில் இப்போ WWE பார்த்தீங்கன்னா எல்லாரையும் ஒன்று சேர்த்தாங்க. அதுக்கு காரணம் ரோமனுக்கு ஒரு பிரச்சனை அப்படிங்கிறதுனால இவங்க எல்லாருமே சேர்ந்தாங்க. சரி பரவாயில்லப்பன்னு சொல்லி சேர்ந்தாங்க. அதே மாதிரி என்ன தான் ஜேக்கப் ஃபாட்டுவாக இருக்கலாம், மற்றவங்களாக இருக்கலாம், யார் வேணாலும் சோலோ சிகாவா கூட இருக்கலாம். ஆனால் சோலோ சிகாவா எப்படி பார்த்தாலும் ரோமன் ரெயின்ஸோடைய அடுத்த வாரிசு தானே. ரோமன் ரெயின்ஸே சொல்லிட்டார்ல, ஃபியூச்சர் ட்ரைபல் சீஃப்னா இவன் தான் நம்ம ஃபியூச்சர் ட்ரைபல் சீஃப்னு. ஐ மீன் ஜிம்மி அண்ட் ஜே ஊசோவுக்கு என்ன தான் தம்பி தானே, அப்போ எப்படி விட்டு கொடுப்பாங்க? கண்டிப்பாக விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஸோ ஜேக்கப் ஃபாட்டு நல்லவனாக மாறும்போது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா OG blood line reunion ஆகும். அப்போ Roman Reigns கூட அகெயின் பார்த்தீங்கன்னா சோலோ சிகாவா ஜாயின் ஆவார். அதுக்கான பாசிபிளும் இருக்குது. அதுதான் நமக்கு நியூஸாக கிடச்சிருக்குது. கூடிய சீக்கிரம் பிளட் லைனுக்குள்ளே ஒரு மிகப்பெரிய பிரிவு ஏற்பட போகுது. அதாவது சோலோ சிகாவோட பிளட் லைனில் பிரிவு ஏற்பட போது சோலோ சிகாவை அவர் டீம் மெம்பர்ஸை அட்டாக் பண்ணுவாங்க. அண்ட் Roman Reigns ஊசோஸ் மீண்டும் சோலோ சிகாவை கூட சேருவாங்க அப்படிங்கிற மாதிரி செய்தி கிடச்சிருக்குது. கேட்கும் போதே பயங்கரமாக இருக்குது. அப்போ எனக்கு தெரிஞ்சு இந்த வருஷம் wrestlemania வில் ஜேக்கப் ஃபாட்டுக்கும் சோலோ சிகாவும் தான் மேட்சா தெரிலங்க. உண்மையிலேயே ஒரு அதிரடியான ஸ்டோரிலைனை தான் கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஓகே, இன்றைக்கான ரெஸ்லிங் செய்திகள் அவ்வளோதான். பிடிச்சிருந்தனா லைக் ஷேர் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வீடியோ பார்க்கறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் கேட்ட கேள்விக்கான ஆன்சரை மேக்ஸிமம் நான் ஈவினிங்குள்ளே வீடியோவாக போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ரொம்பலாம் கமெண்ட் பண்ணல, கொஞ்சம் பேர் தான் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. அதான் கொஞ்சம் வீடியோ லேட்டாக விட்டு அதுக்கப்புறம் நிறைய பேர் கமெண்ட் கேட்பீங்க, அதுக்கு ஆன்சர் பண்ணலான்னு பார்த்தேன். சரி, முடிஞ்ச அளவுக்கு ஆன்சர் பண்ணுறேன், சரிங்களா?